வணக்கம். இது எக்கனாமிக்ஸில் TRB பிஇஓவில் இருக்குது, தமிழகத்தில் வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு பிஇஓவில் இருக்குது, TNPSCலேயும் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பிஇஓக்கு படிக்கிறதுனால நான் பிஇஓவில் சொல்கிறேன். தமிழகத்தில் வேளாண்மை நைன்த்தில் நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டின் வேளாண்மை தொழில் பற்றி நம்ம வந்து அறிஞ்சிக்கிறது இருக்கும். அடுத்து வந்து வேளாண்மை தொழிலை பற்றி அறிஞ்சிக்கலாம். அடுத்து எவ்வளோ நிலப்பரப்பளவில் அவங்க வந்து வேளாண்மை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அடுத்து வேளாண்மையில் நீரோட அவசியம் என்ன அப்படிங்கிறது இதில் இருக்கும். அடுத்து என்னென்ன பயிர் வகைகள் வந்து தமிழ்நாட்டில் விளைந்து விளையுது அப்படிங்கிறது இதில் இருக்கும். அடுத்து தமிழ்நாட்டோட பயிர் உற்பத்தி திறன் அதுவும் வந்து இந்த லெசனில் சொல்லப்பட்டிருக்கும். இது வந்து எக்கனாமிக்ஸில் எக்கனாமிக்ஸ் சிலபஸில் எக்கனாமிக்ஸில் இருக்குது. இதில் நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பேராலே கொடுத்துருப்பாங்க. இந்தியா வந்து விடுதலை பெற்ற பிறகும் நாற்பது நாற்பது வருஷம் வரைக்கும் தமிழக பக்கத்தில் வந்து நிறைய பேர் வேளாண்மை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு போட்டிருக்கோம், நாற்பது வருஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தோட மக்கள் தொகையில் பார்த்தோன்னா விவசாயிகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சாம். அதே மாதிரி விவசாய தொழிலாளர்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்தில் மக்கள் தொகை கணக்கெடுக்கும்போது இருந்த தொழில் தொழிலாளர்களில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு பர்சன்டேஜ் தான் வேளாண்ல இருந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தொழிலாளர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தொழிலாளர்களை இன்கேஸ் நூறு தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா அதில் நாற்பத்தொம்போது சதவீதம் வந்து வேளாண்மை பண்ணியிருக்காங்க, வேளாண் துறையில் இருந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு பிறகு பார்த்தோம்னா இதே பர்சன்டேஜ் இந்த சதவீதம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா நாற்பத்தி ஒம்போதில் இருந்தது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்றா மாறிடுச்சு. நாற்பத்தி அடுத்த பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு இருந்தது. பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு வரும்போது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜாக மாறிடுச்சு, குறைஞ்சிருச்சு. வேளாண் வேளாண்மையில் விவசாயம் பண்ணுறவங்கள எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் தமிழகத்தில் வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மூணு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து சாரி மூணு கோடியே இருபத்தி ஒம்பது லட்சம் வந்து தொழிலாளர்கள் வந்து இருந்தாங்களாம் மொத்தமாக. அதில் இது வந்து மூணு கோடியே இருபத்தொம்பது லட்சம் வந்து தொழிலாளர்கள். ஆனால் அதில் தொண்ணூத்தாறு லட்சம் தான் வந்து விவசாய தொழிலாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு லட்சம் மூணு கோடியே இருபத்தி ஒம்பது லட்சங்கிறது மொத்த தொழிலாளர்கள். அதில் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் தான், தொண்ணூற்றி ஆறாயிரம் தான், சாரி தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லி ஆயிரம் இல்லை தொண்ணூத்தாறு லட்சம், தொண்ணூத்தாறு லட்சம் தான் விவசாய தொழிலாளி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து பெண்கள் வந்து தொழில் இந்த இதில் வேளாண்மையில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அப்படியே என்ன செஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு, அதுவும் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் மூணில் ஒரு பகுதிக்கு கூடுதலான ஆண்கள் மட்டும்தான் அதில் இருக்காங்க, பெண்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வேணா வேளாண் தொழிலில் ஈடுபடுற பிரிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் பார்த்தோன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து அவங்களோட நிலம் இருக்காது, வேறு யார்கிட்டையாவது நிலம் வாங்கி அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க விவசாயம் பண்ணுவாங்க அப்படின்னு இதில் போட்டிருக்கும். அப்புறம் வந்து ஒருவேளை ஒரு சிலர்கிட்ட இருந்தாலுமே அவங்கக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கும், நிறைய இருக்காது. அப்புறம் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினோரு பதினாறில் வந்து பார்க்கும்போது நிலத்தில் வந்து அவங்க நிலத்தில் சாகுபடி செய்வோரோட எண்ணிக்கை போட்டிருக்காங்க. அது வந்து எழுபத்தி ஒம்பது லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் இருந்திருக்கு. ஆனால் அதுவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் பார்க்கும்போது எண்பத்தி ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இருந்திருக்கு, எண்பத்தி ஒன்று பதினெட்டாயிரம் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறில் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்போது எழுபத்தி ஒம்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரமாக ஆயிடுச்சு. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்தில் அவங்களோட எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா குறைஞ்சிட்டாங்க, விவசாயிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிச்சு. அதே மாதிரி அது அவங்க வே வயல் நிலம் இருக்கும்ல, அந்த பரப்பளவுமே என்ன இருக்காம், அறுபத்தி நாலு புள்ளி எட்டு எட்டு லட்சம் இருந்தது, அறுபத்தி நாலு புள்ளி எட்டு எட்டு லட்சம் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இப்போ எப்படி அது அப்போ அந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு ஒன்றா குறைஞ்சிருச்சு. இது வந்து ஹெக்டேரில் ஹெக்டேரில் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி நாலு புள்ளி எம் எட்டு எட்டு ஹெக்டேர் இருந்தது, ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு ஒன்று ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஹெக்டேர் வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ ஏன் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம என்னென்ன செய்கிறாங்க, வயல்வெளியில் எல்லாத்தையுமே வீடுகளாக மாற்றுறது இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால சாகுபடி நிலத்தோட பரப்பளவு வந்து குறைஞ்சிருக்கு. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு என்ன ஆகுதான் அப்படின்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நானூறு ஹெக்டேர் வந்து சாகுபடி நிலத்தை வந்து தமிழகம் இழந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்பர்ஸ் தான் கொஞ்சம் ஞாபகம் வைக்கணும் நம்ம. அடுத்து வந்து நிறைய பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தில் விவசாயிகள் வந்து குறு விவசாயிகள் தான். குறு விவசாயிகள் அப்படின்னா யார் அப்படின்னா இதுக்கு ஒரு வேளை விவசாயிகளை வந்து நம்ம குறு விவசாயிகள், சிறு விவசாயிகள் அப்படின்னு பிரிப்பாங்க. அதில் குறு விவசாயிகள் அப்படிங்கிறது யார் அப்படின்னோன்னா ஒரு ஹெக்டேருக்கு ஒரு ஹெக்டேருக்கு உள்ள ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான பரப்பில் சாகுபடி பண்ணாங்கன்னா அவங்க பேர் குறு விவசாயிகள். அந்த மாதிரி குறு விவசாயிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க புரியுதான்னு தெரில. குறு குறு விவசாயிகள் அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு உள்ளே இருக்கணும். ஒரு ஹெக்டேருக்கு உள்ளே இருக்கிற நிலத்துல விவசாயம் செய்கிறவங்களுக்கு பேர் வந்து குறு விவசாயிகள். இவங்க வந்து எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. இவங்க தான் மெஜாரிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆனால் அவங்க வந்து மற்ற மொத்தமாக எவ்வளோ நிலம் வந்து சாகுபடி பண்ணுறோமோ அதில் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து முப்பத்தி ஆறு சதவீதம் தான். அவங்களுக்கு முப்பத்தி ஆறு தான் கிடைக்கிது. ஆனால் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறது முப்பத்தி ஆறு. இதுவே வந்து அடுத்து சிறு விவசாயிகள் வருவாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க ஒரு ஒன்று டு ரெண்டு ஹெக்டேர் வச்சுருப்பாங்க. இவங்க வந்து சிறு விவசாயிகள். இவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இருக்காங்க, பதினாலு பர்சன்டேஜ் இருக்காங்க. இவங்க செய்கிற விவசாயத்தோட நில பரப்பளவு வந்து இருபத்தி ஆறு. அவங்க வந்து எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து செய்கிற பரப்பளவு வந்து விவசாயம் பண்ணுற பரப்பளவு முப்பத்தாறு பர்சன்டேஜ். இவங்க பதினாலு பர்சன்டேஜ் இருக்காங்க. இருபத்தி ஆறுக்கு இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க இருபத்தாறு பர்சன்டேஜில் மொத்த நிலத்தில். இப்போ பார்த்தோன்னா அதே மாதிரி விவசாயம் செய்கிறவங்கள நூற்றில் ஒருத்தவங்க மட்டும் தான் பட்டியல் இனத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. மற்றவங்க எல்லாம் தொண்ணூத்தாறு சதவீதம் வந்து சிறு குறு விவசாயிகள் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே சாகுபடி செய்கிற நிலத்தோட பரப்பளவு வந்து சுருங்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குறு விவசாயிகளோட எண்ணிக்கை அதிகரிக்குது. அதாவது ஒரு ஹெக்டேருக்கு உள்ளே இருக்கிற நிலத்துல விவசாயம் செய்கிறவங்களோட எண்ணிக்கை தான் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா இதுவே வேண்டாம், விவசாயமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து தொழிலை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிறது இதில் போட்டு. அடுத்து வந்து நில பயன்பாட்டு வகைகள் நம்ம அடுத்த வீடியோ.